வண்டிக்கு என்ன கொடுத்து
என்னது கூனி கூனி பார்த்துன்னுக்கிறேன்னு தெரியல.
வாழை பார்க்கறது நான் தொடப்படத்து
கொடை அதான் அதான் அதான்
ஆள்ல சுளிக்குதா பாருப்பா,
அதான் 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 அது அடியில் தான் அடியில் தான் இருக்குண்ணா.
விறகுதான் பாருப்பா. ஆ அடியில விறகுதான் ரெண்டு பாரு.
பிடிச்சி பார்க்கணும்.
கையை வச்சு தொட்டு பார்க்கணும்.
ஆ
பேட்டி எடுக்கிறவர தொட்டு பார்க்க சொல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். வேற ரெண்டு வேற இருக்கா இல்லையான்னு பார்க்கணும்.
பெரம்புக்குதா இல்லையான்னு பாரு.
இங்கே வந்து ஒரு சுழி இருக்கும்ல, அந்த சுழி இருக்கா இல்லையான்னு பார்க்குறாரு.
தொடப்பக்கடை சுளிக்குதா, தாவணி சுளிக்குதா, பெரஞ்சுளிக்குதா, நீர் சுளிக்குதான்னு பாரு.
ஆமாம், வரி நல்லா இருக்குதா, நீட்டு வரி இருக்குதா, துண்டு வரி இருக்குதா, சுழி சுத்தமாக இருக்குதா, எல்லாமே பார்த்துட்ருக்காரு. இது இங்கே அடியில் இருக்குமாண்ணா? அடியில் இருக்குமா?
ஆமா, வாளுக்கு அடியில.
நாளுக்கு அடியில்.
என்ன பாக்குற மடக்கி மடக்கி
மா மாட்டை கவுத்து போட்டு பார்க்குறியா ஒரு வேளை?
பாகட்டும் பாகட்டும்.
முடி முடி டக்குன்னு முடி. முடிச்சிட்டியா? Right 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 right. ஏதோ முடிஞ்சா சரி. அக்கா தான் வாங்கிட்டு போகிறாங்களா? உங்களுது அது
கொஞ்சம் நல்லா வைக்கின்ற தீனி
வாங்கிட்டீங்களா? சரி சரி சரி.
நூறுரூபா அட்வான்ஸ் கூட ஐநூறு கூட டேய் ஐநூறு கூட அட்வான்ஸ் கொடுத்து
நாற்பதாயிரத்துக்கு முடிஞ்சிருக்காங்க ரெண்டும். காளை கன்றுங்க ஜோடி. இந்த ஜோடி நாற்பதாயிரத்துக்கு முடிஞ்சிருக்காங்க. இப்போ பசுமாடு பாருங்க, அண்ணா அவர் தான் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. கொம்பு பாருங்க, நல்லா காளை மாடு கொம்பு மாதிரி இருக்குங்க ஜம்முன்னு. முடிச்சிட்டாராம் முடிச்சிட்டாராம் அது ஜம்முன்னு முடிச்சிருக்காருங்க. அந்த கண்ணுக்குட்டியோட,
சொன்னேன். ஆனால் பதினஞ்சாயிரம் தாண்டி
இதோட கண்ணுக்குட்டி தாங்க இது.
ஆமாம்,
ரெண்டுமே சேர்த்து தான் முடிஞ்சேன். பல்லுண்ணா இது?
பல்லு சரியாக்கணும். அது நீ ஓட்டி பாரு, போய் பல்லெல்லாம் பார்த்து பாரு.
ஆஹா, சரி சரி சரி. எத்தனை மாதம் கண்ணுக்குட்டி அது?
ஒரு ஏழு எட்டு மாதம் கண்டுபிடி பாரு.
ஏழு எட்டு மாதம் கண்ணுக்குட்டி. முடிஞ்சிச்சா? எவ்வளோ முடிஞ்சா?
இன்னும் முடியல.
முடியல. பேச சரி சரி, பேசிகிட்டு இருக்காங்க, இன்னும் முடியல.
ஆ பதினேழாயிரம் சொல்லிக்கிறேன், கேட்டுக்கிறாங்க.
ம், ரெண்டுமே வா.
பதினஞ்சுக்கு உள்ள விழுன்னு சொல்லிக்கிறாங்க. ஒன்று மட்டும்தான்.
அதை
நீங்கள் ரெகுலராக வராத உங்களுக்கு தெரியாது.
கண்ணுக்கிட்டே இல்லை இல்லை, அது என்னடா பதினேழாயிரத்தி சொல்கிறாரு கண்ணுக்கிட்டே ரெண்டு.
மாடு இருபத்தி மூணாயிரம் சொல்லிக்கிறேன்.
ஆ சரி சரி, ஆடு இருபத்தி மூணாயிரம், அது பதினேழாயிரம் சொல்லிட்டு இருக்காராம். இன்னும் முடியலைங்க, பேசிகிட்டு இருக்காங்க.
என்னக்குது
கண்ணுக்குட்டி பாருங்க. ஏய், இது கேமராடா.
கண்ணுக்குட்டி நல்லா இருக்குது. யார் தொட்டு நல்லா இருக்கு.
ஆ சூப்பராக இருக்குது.
மெயின் அதான் பிரச்சனை.
ஆ இருபத்தி மூணாயிரங்க, அது பதினேழாயிரங்க சொல்லியிருக்காங்க. கண்ணுக்குட்டி பதினேழாயிரம் சொல்லியிருக்காரு.
இல்லைங்க ஐயா, நமக்கு வராதுங்க.
பார்த்துட்ருக்காங்க.
கேட்டவங்களுக்கே கொடுக்கல, நாம எப்படி கொடுத்தோம் நாளைக்கு பாவமா. வளர்ப்புக்காரர் தான், வளர்ப்புக்காரர் தான் பதினஞ்சாயிரம் கேட்டு, நான் நெட்டுக்காரர் வந்து பதினாலாயிரம் கேட்டாரு. நான் அதை ஒன்றும் சொன்னேன்னா நெட்டுக்காரர் வந்து பதினாலு கேட்டான், நான் பதினஞ்சாயிரம் கேட்டுக்கிறேன். அப்போ தாடி பிடிச்சி ஆ கேட்ட ரூபாய்க்கு கொடுக்கல. பதிமூணு பதிமூணு பதினஞ்சு பதினஞ்சு அதுக்கு என்ன கொடுக்குறான் பாருங்க. ஆ எல்லாமே அங்கே தான் நிற்கிறேன். நான் வாங்குறது துட்டு எதுவுமே இல்லைங்க. பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்டுக்கிறாங்க, கொடுத்துருங்க. ரெண்டே வார்த்தை. நீ பதிமூணு கொடுத்தா அப்புறம் யாரு
வியாபாரம் வந்து பேசியிருக்காங்க, இன்னும் முடியல. அவரும் நல்லா மனுஷன் அண்ணன், நல்லா ஜாலியாக பேசுவார். அந்த மாதிரி ஆளுங்க தாங்க நமக்கு தேவை.
நல்ல சும்மா என் பேர் வரும், நீ நாலு பேருக்கு என்
அவர் ஜம்முன்னு ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, நல்லா அழகாக பேசுவாங்க, கோச்சிக்கவே மாட்டாங்க. ஜம்முன்னு வீடியோ எடுத்துவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் போய் என்ன இருக்குங்க.
அதெல்லாம் தெரியாது. இந்த குளத்துல இந்த கிராமத்துல இருந்து மாடு தான், டவுன்ல இருந்து மாடெல்லாம் இல்லை.
நல்லா சாதுவான மாடுங்க. ஒரு ஆறு ஏழு மாதம் கன்றுக்குட்டிங்க. கன்றுக்குட்டி வந்து பதினஞ்சாயிரம் பதினேழாயிரம் சொல்லிட்டு இருக்காங்க. காளை கன்றுக்குட்டி. இந்த மாடு வந்து இருபத்தி மூணாயிரரூவா சொல்லியிருக்காங்க. நல்லா அமைதியான மாடுங்க. கெடேரி கன்றுங்க அது, காளை கன்று இல்லை, கிடேரி கன்று. கிடேரி கன்றுங்க இது நல்லா ஜம்முன்னு இருக்குது.
இது தப்பாயிடும். நீங்க உருப்பாடு கொடுத்தாங்க.
நல்லா அழகான ஜோடிங்கெல்லாம் இருக்குங்க, நிறைய இருக்குங்க. ஜோடிங்கெல்லாம் பார்த்தோன்னா நல்லா அழகான ஜோடிங்க. ஏர் மாடு தாங்க அது. ஜம்முன்னு இதெல்லாம் அறுபதாயிரம் அந்த மாதிரி சூப்பராக இருக்குது. நல்லா கண்ணுக்குட்டியோடு இருக்கிற பசு மாடுங்க. கண்ணுக்குட்டி போட்டு இப்போ தாங்க ஒரு ரெண்டு மாதம் ஆகும்னு நினைக்கிறேன். விற்பனைக்கு முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் கண்ணுக்குட்டியோட ரேட்டுங்க. கண்ணுக்குட்டி ப்ளஸ் மாடு. ஜெர்சி மாடுங்க. இந்த வாரம் வந்திருக்கிற ஜெர்சி மாடுங்க. இந்த வாரம் கொஞ்சம் கம்மியாக தாங்க வந்துருக்குது மாடு.
ஓட்டி பாரு, அது வேலைக்கு வரட்டும். பிடிச்சே பிடிச்சிக்கலாம், ஓட்டி பாரு.
எல்லாம் ஃபுல்லாக ஜெர்சி மாடுங்க, ஹெச்எப்பு நாட்டு கிராஸ் மாடுங்களாம் இருக்குது.
அபே.
அது தெரியும், ஃபுல்லாக இந்த பக்கம் எல்லாம் பசு மாடுங்க தான்.
காசு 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 பேட்டி எடுக்கிறாங்க.
ஆ கன்று குட்டிகள் இந்த வாரம் வந்திருக்கிற கன்று குட்டிங்க எல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. காலையில் நிறைய இருந்தது, லைவில் வந்து போட்டிருப்பேன் பாருங்கள். எல்லாம் சேல்ஸ் ஆகிட்டு இப்போது நிற்கிற கன்றுக்குட்டிங்க இதெல்லாம் எல்லாம் ஃபுல்லாக இப்போ நிற்கிற கன்றுக்குட்டிங்க தாங்க இதெல்லாம்.
நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. வளர்ப்பு குட்டிங்க இதெல்லாம் ஃபுல்லாக வளர்ப்பு குட்டி நிறையா வரும். மட்றப்பள்ளி குட்டி வாங்கணுன்னா தான் மட்றப்பள்ளிக்கு வரணும். குட்டி வாங்குறது நல்லா கன்று போடக்கூடிய ஸ்டேஜெல்லாம் வந்து மட்றப்பள்ளியில் வந்து நிறையா வரும். எல்லாம் சேல்ஸ் ஆகிடுச்சுங்க ஓரளவுக்கு. எல்லாம் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கிற குட்டிங்க இதெல்லாம் பாருங்க, ஜெர்சி குட்டிங்க. ஐயா வந்து பாரு விற்றுட்டு இன்னும் ஒரு ரெண்டு தான் வச்சுன்னுக்கிறாரு. ரெண்டே மூணை தான் வச்சுருக்காரு. இந்த மாடுங்கள்லாம் எல்லாம் சேல்ஸ் ஆகிடுச்சுங்க. இதெல்லாம் முன்னாடியே பார்த்தோம் அந்த மாடு மாடு எல்லாம் சேல்ஸ் ஆகி கேட்டு வச்சுங்க பாருங்கள். நல்ல ஹெச்எப் குட்டிங்கெல்லாம் வந்து சேல்ஸ் ஆகிடுதுங்க. இதெல்லாம் பாருங்கள் சேல்ஸ் ஆகிடுச்சு.
ஆஹா, எனக்கு பதினாலாயிரம் சொன்னாரு. போய் பார்த்தா வகுறு குகுருமா தொங்கிட்டு இருக்குது. அதை வாங்கிக்க சூப்பர் கண்ணு சூப்பர் கண்ணுன்றாரு. இல்ல நான் கேக்குறேன், இது கர்ண வாகனம்.
சரியா சரியா சரி சொல்லிட்டு சரி நான் சொன்னேன் புடிச்சுமா புடிச்சுமாயா நான் சொன்ன புடிச்சுமா. நீ நீ வேலை நீ வேலை மறுபடியும் நீ பேசக்கூடாது. நான் சொன்னேன்ல, நான் வார்த்தை கொடுத்துட்டேன். அது ஒரு லட்சம் கூட ஆயிட்டா நான் மாட்டை கொடுத்துட்டேன். பணத்தை குடியா பணத்தை குடியா உன் கூலி எத்தனை பணத்தை கொடுத்து வேலை பேசக்கூடாது, வேலை பேசக்கூடாது, அதெல்லாம் பேசக்கூடாது. உன் கூலி எத்தனை மீதி காசு கண்டு கொடு. புடி புடி மாடு சொல்லிட்டா சொல்லிட்டா அஞ்சாயிரம் கம்மியா சொல்லிட்டா பத்தாயிரம் கம்மியா சொல்லிட்டேன். அடா போனா சும்மா வேலை வாங்கிக்கிற. கம்முனு நிக்கிற மாதிரி ஏமா கேக்குறா? அண்ணா நான் சொல்றேன், மாடு ஆகுதுப்பா, எப்ப விடுப்பா மாட்டேன். என்னண்ணா என்னண்ணா நீ சால் பிடிக்கணும்னா மாடு நீ விட்டு தானே போவ. நீ சால் பிடிக்கிற வேலை அது நடக்காது. நான் மாடு வாங்குறதுக்குலாம் ரெடி ஆள் வந்து நின்னுக்கிறேன் வெயிட்டிங். உனக்கு நேரம் மாடு கொடுக்குறேன். நான் அண்ணனுக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்குமா குத்து பார்த்துட்டு நான். நீ என்ன போட்டு நீ எதுக்கு நீ கசக்குற? எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு விடு, எனக்கு தயவு செய்து எனக்கு உடம்பு சரியில்லை. ஏ நல்ல மனுஷன் நல்ல மனுஷன் பத்தாயிரம் தள்ளி கொடுத்துட்டு போனா தள்ளியை கொடுத்துட்டு போனா. ஆனா உனக்கு நான் என்ன சொல்றேன், லைனா வேணா உன்னா என்னத்த போய் விடியா வியாபாரம்லாம் எனக்கு கேட்காத. உண்மையா கொடு மாடு பாரு, இது கம்மியாவே நான் இப்போ புடிச்சு வரேன். உனக்கு நேரா பண்ண கவுத்த நிச்சு இப்போ மாடு ஏலகிரி மலைக்கே தான் போகுது. புடிச்சு கொடுக்குறேன் பாரு. ஓப்பனா சொல்றேன்,
இன்னுமே முடியலைங்க, வியாபாரம் பேசிட்டு தான் இருக்காங்க.
வானாண்ணா வானாண்ணா உண்ணா
மாடுங்கெல்லாம் ஒரே இடத்துல நிற்கிது.
இல்லைண்ணா நான் மாடு வாங்கலண்ணா, என்ன வேலை வேணாம். மாடு வாங்கலையா?
சண்டை பிடிக்காதீங்க ஏட்டாயா, சண்டை பிடிக்காதீங்கப்பா. எல்லாம் விடுற மாதிரி தெரியல.
ஐயோ ஐயோ ஓ தண்ணியாவது கொஞ்சம் வாங்கி வாயா.
கவுத்த முடியா?
எப்படி முடிச்சிட்டீங்களா சீக்கிரம்?
ஓ தண்ணியாவது கொஞ்சம் வாங்கி வாயா.
அவர் புடிச்சிருக்கிறாரு, போய் குடிச்சிட்டு வா பாப்பா. ஏய் உடனே நீ வாங்கினோம், நீ புரியானா புரியானா அந்த ஆளுக்கு வேற விலை வேணும் வந்துட்டு
சொல்லுண்ணா. ஓ சொல்லுண்ணா. நீ வேணாம் வேணாம். நான் ஒரே அது வேணாம்.
குடிக்கலான்னு தான் பாக்குறாரு.
நான் ஒண்ணு சொல்றேன், நான் ஒரே ஒன்று சொல்றேன், லாஸ்ட் சொல்றேன். நான் உங்கள்கிட்ட நான் உங்களுக்கு சொன்னது சொன்னதுதான் சொல்லிட்டு.
சரி குடியா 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 வாய்த குடியா.
ஆ அதெல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் பேசக்கூடாது.
அண்ணா அந்த வாய்தாவை நீயும் பாக்குற, வாய்தாவை இவரும் பாக்குறாரு, சேர்த்து பிடிச்சி போனானா
அதை பேசாதேன்ட்டேன். மாத்தி குத்துட்டேன் உங்கள்கிட்ட. மாத்தி பேசாதேன்ட்டேன். அதெல்லாம் பேசாத. இல்லை வேணாம், நான் ஒண்ணு இல்லைண்ணா உண்ண நீ பண்ண மாட்டேன். ஐயோ ஏன்பா என்ன சாவடிக்கிறாரே தெரியல, உடம்பு வேற எனக்கு சரியில்லை, ஒதுக்கிட்டு போறான். விடுண்ணா சொல்லுண்ணா, விடுண்ணா.
சரி குடியா கவுத்த கவுத்த குடியா.
அண்ணா நான் உங்கள்கிட்ட வார்த்தை நான் வார்த்தை மாறி தவறி பேசிட்டேன், அதே நீ பிடிச்சி நான் சாவடிச்சுங்கிற. சரி சொன்னேண்ணா, அதோட போறியா? நீ ஒரே வார்த்தை போறியா?
சரி
செத்தானா?
சரி சத்தம் சரி குடியா கவுத்த குடியா கவுத்த கவுத்த
சரி செத்தானா? அதெல்லாம் நீ செத்தான்னு சொல்லு, நான் எதுவுமே பேசல. செத்தானா?
விட மாட்டேங்கிறாரப்பா.
அது வேணாம், செத்தானா? நான் சொல்றது கேளு. உன் நான் உன் கூலி நான் குறை பண்ணல. செத்தானா? நான் சொல்றது கேளு, நீ செத்தானா? ஆடா நீ வேற அதே பேசிக்கிற.
வேண்டாம்.
செத்தானா? செத்தான்னு சொல்லு. விடு, முடியா போயா, முடியா போயா.
அந்த தண்ணி அங்க தண்ணி அங்க வா.
நானா
போடா போடா தண்ணி அங்க வா.
இப்படி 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 இப்படி.
ரோடுக்கு ரோடுக்கா இருக்கிறாங்க. ரோடுக்கு போடா போடா ரோடுக்கா.
ஓகே முடிஞ்சிச்சுங்க. என்ன ரேட்டு முடிஞ்சிச்சுன்னு தெரியல, பார்த்தா தான் தெரியும். தண்ணி விடுப்பா,
கடைசி அங்கிருந்து வந்துங்க தண்ணி குடிக்கிறாருன்னு நீ வேற.
தண்ணி குடுப்பா, கடைசி தண்ணி குடுப்பா. என்னத்துக்கு அவ்வளோ கத்தின்னு கிடக்குற?
பூபதி அண்ணன் பண்ண கலாட்டாவில தண்ணி
அவர்கிட்டயே தண்ணி வாங்கி குடி. அவர் தண்ணி தண்ணி வச்சுன்னுக்கிறாரு பாரு.
ஒரு மணி நேரம் பேசினா
நீ ஏன்னா உக்காந்துட்ட வியாபாரியா? உங்க தாத்தா கத்தின்னு கிடக்குறாரு, நீ போய் வண்டிக்குள்ள உக்காந்துக்கிறடா, எப்படி அது? ஆ
என்ன அமகலம் பண்றாரு, என்ன காரணம்?
ஏய் நீ வார்த்தை விட்ட, நீ விட்டு கூடாது.
ஓ கம்னரியா கொஞ்ச நேரம்
என்ன அது கம்முறியா? நான் முன்னே அடிச்சுக்குவோம் அதுக்குண்ணா.
பேசி பேசி தண்ணியே பாவம் தனிதாக கற்றுக்குச்சு.
பூரா தண்ணி குடிக்காத,
ஆ ஆ மெதா மெதா.
இந்த இந்த அப்படியே கொடு கொடு.
எங்களுக்கு தண்ணி குறை, நாங்களும் ரொம்ப நேரம் நின்றுக்கிறோங்க. டேய் ஆ ஆ
தண்ணியை கொடுப்பா.
போய் குடி. நம்ம நம்ம ஊர் தண்ணி தான் போ. இந்த நம்ம ஊர் தண்ணி தான் குடி.
ஏடா ஆடுது கேனு வந்துடா. அப்புறம் உள்ள உக்காந்து நிற்கிறான் பாரு. வாடா வெளியே. உங்கள் தாத்தா வந்து வியாபாரம் முடிச்சாரு, நீ ஏடா உக்காந்துக்கிற?
அந்த முள்ளை தள்ளிடுறேண்ணா.
எவ்வளோ முடிஞ்சிச்சு?
தொண்ணூறு தான் ஒரே வேலை தான். குடி வாரண்டா பிடிச்சி தான் விடவே மாட்டேன்ட்டான்.
ம் தொண்ணூறாயிரத்துக்கு முடிஞ்சிருங்க கடைசியாக.
தொண்ணூறாயிரம் ரூபா அவன் சொன்ன விலையே வாங்கிட்டான்.
ஆ தொண்ணூறாயிரம் தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
எப்படியோ கொஞ்சம் தங்கத்துக்கும் ஏன்
துண்டா நூறு துண்டா கட்டு.
ஆ நூறு ஆ அப்படி கட்டு. கீழே கீழே முள்ளுண்ணா, கீழே முள்ளு பார்த்து.
தொண்ணூறாயிரத்துக்கு முடிஞ்சிருக்காங்க.
அதெல்லாம் எதுவும் இல்லைண்ணா, அதெல்லாம் எதுவும் இல்லைண்ணா.
இந்த ஜோடி தாங்க ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக வியாபாரம் முடிஞ்சுதுங்க தொண்ணூறாயிரத்துக்கு.
இது காய் அடிச்சு, இது காய் அடிக்கல.
ஓ ஓ ஓ நல்லா சுறுசுறுப்பாக இருக்குதுங்க அது.
ஒரு மாடு கொடுத்துட்டு அதுலேயே என்கிட்ட பேச்சு
இல்ல இல்ல இப்ப ஜெய்பால கொடுத்து கூட தப்பு பண்றான். கம்மியா ஆயிரம் மாடை கொடுத்தான் ஜெய்பாலுக்கு.
ஒரு மாடு இன்னுமே
போல ஒரு மாடு தான் ஆடு இருக்குது, ஒரு மாடு இன்னுமே அது ஓட்டிக்கிறேன். ஐம்பது கொடுத்துக்கிறேன். இல்லை ஆயிரம் கம்மி ஐம்பது கொடுத்துக்கிறேன். அது மேலே முப்பத்தி ஆறு இருக்குது, ஓட்டிக்கோ. கொண்டாந்து கொடுத்தோம் மாடு. ஏ ராமா வா.